அனைவருக்கும் வணக்கம். அருமையான கொடியாடு, சிவப்பு வெள்ளை புள்ளி புள்ளியாக அழகாக இருக்கு பாருங்க. நெத்தி வெள்ளை கொம்பெல்லாம் சூப்பராக இருக்குது. தொட்டு பார்த்தேன். இந்த காடு வந்து கரெக்டாக வந்து மூணு பல்லு, ஒன்றரை வருஷத்துக்கு கெடா, இருபத்தி எட்டு கிலோ சம்திங் இருக்கும். இது விலை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறாங்க. ஆனால் இருபத்தி எட்டு ரூபா இருபத்தி ஏழுலாம் இந்த ஆட்டை நம்ம வாங்கிக்கலாம். இது சுத்தமான கொடியாடு தான், வெள்ளை ரகத்தை சேர்ந்தது. நான் கொம்பை பிடிக்கிறேன் பாருங்கள். முட்டை நல்லா நல்லா ஆடு ஊக்கமாக இருக்குது. இது வந்து ரெண்டுமே வந்து ஒரு ஆட்டு புல்லு தான். இதுக்கும் மூணு பல்லு, ஒன்றரை வருஷத்துக்கு கெடா. இது வந்து நல்லா கிலோ வந்து வெயிட் வந்து இருபத்தெட்டு கிலோ இருக்கும். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்லி இருபத்தெட்டு ரூபானா கொடுத்துருவாங்க. பக்கத்தில் ஒரு ஆடு உங்களுக்கு காமிக்கிறேன். அது இது வெள்ளாடு. அது வெள்ளாடு வந்து நாலு பல்லு, அது ஒன்றரை வருஷத்துக்கு கெடா. கறியின மதிப்பு வந்து இருபத்தி ஆறு கிலோ சொல்கிறாங்க. இது அருமையான கிடாங்க, வெயிட் நல்லா இருக்குது. இதோட ரேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தி எட்டு ரூபா சொல்கிறாங்க. ரெண்டு ரூபா குறைச்சி இருபத்தி ஆறு ரூபா இந்த கடை வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா உங்களுக்கு லைக் பண்ணி.